அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இன்றைய நாளுடைய நிலைப்பாடை தான் சொல்ல போகிறேன். நீங்கள் கருத்துக்கொண்டு பயன்பெறுங்க. விஸ்வாசி ஐப்பசி இருபது, இன்று வியாழக்கிழமை, ஆங்கில வருடம் நவம்பர் ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. இன்று கரிநாள், அதே போல் இன்று கிருத்திகை, அதேபோல் இன்று கீழ் நோக்கினால் நட்சத்திரம் இன்று காலை எட்டு முப்பத்தொம்போது வரை பரணி, பின்பு கிருத்திகை. திதி இன்று மாலை ஐந்து எட்டு வரை பிரதமை, பின்பு துவாதிகை. யோகம் வந்து சித்த யோகம், மரண யோகம். சந்திராச நட்சத்திரம் சித்திரை. ராசி பார்த்தீங்கன்னா கன்னி துலாம். சந்திராசத்தை பொறுத்த மட்டும் ராசியை ஐம்பது சதவீதம் பாதிக்கும், லக்கணத்தை தொண்ணூறு சதவீதம் பாதிக்கும். அதனால் இந்த கன்னி ராசி கன்னி லக்கணம், துலா ராசி துலா லக்கணம் இன்று மிகவும் கவனமாக இருக்கணும். வண்டி வாங்கி செல்லக்குள்ள மிகவும் கவனமாக செல்லணும். போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடித்து செல்லணும். எக்காரணத்தை கொண்டும் வண்டியை இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே இந்த கன்னி ராசிக்கு கண்டசனி நடப்பதால் இந்த சந்திராசருக்குள்ள மிகவும் கவனமாக இருக்கணும். ஏன்னா விபத்துகள் ஏற்படுறதுக்கு எண்பது சதவீதம் வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் விழிப்புணர்வோடு இருந்து உங்களை தற்காத்து கொள்ளுங்கள். நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தஞ்சிலேருந்து பதினொன்று நாற்பத்தஞ்சு, மாலை இல்லை. கௌரி நல்ல நேரம் காலை பன்னெண்டு பதினஞ்சுலேருந்து ஒன்று பதினஞ்சு, மாலை ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பது. இந்த கௌரி நல்ல நேரத்தில் புதுமணி தம்பதிக்கு சாந்தி முகூர்த்தம் அமைப்பது, குழந்தை பாக்கி இல்லாதவங்க பயன்படுத்துவது, எந்த ஒரு நல்ல காரியத்துக்கும் இந்த கௌரி நல்ல நேரத்தை பயன்படுத்தினா வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். அதுவும் இன்று வியாழக்கிழமை என்பதால் குரு பகவானுடைய, அதாவது இன்றைய ஓரநாதன் குரு பகவான் தான். அவரே இன்றைய கதாநாயகன். அவருடைய ஓரையை பயன்படுத்தக்குள்ள நூறு சதவீதம் வெற்றி கிட்டும், கருத்தில் கொள்ளுங்க. இப்போ குரு ஓரை பார்த்தீங்கன்னா காலை ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒம்பது. இந்த டைமை பயன்படுத்தி நீங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு தேவையான வெற்றிகளை பெறலாம். ராவகாலம் மதியம் ஒன்று முப்பது டு மூணு, யமகண்டம் காலை ஆறு டு ஏழு முப்பது, குளிகை காலை ஒன்பது டு பத்து முப்பது, சூலம் வந்து தெற்கு. குளிகைனா மாந்தி, மாந்தினா குளிகை. இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு நல்ல காரியமும் கெட்ட காரியமும் செய்யக்கூடாது, தீவினையும் ஏற்படுத்தும். அதே போல் சூலம் வந்து தெற்கு. கோயிலுக்கு சென்றால் தெற்கு சைடு பார்த்து தான் கற்பூரம் விளக்கு ஏற்றணும். அப்போ தான் உங்கள் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும். நீங்கள் கருத்து கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.